ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் நாங்கள் என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சிவபெருமானின் சக்தி வாய்ந்த நான்கு எழுத்து மந்திரம் என்ன அப்படின்னு சொல்லி தான் நாங்கள் பார்க்க போகிறோம். அதாவது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்து இந்த பிரதோஷம் இருக்கு இல்லையா, அன்று தான் வந்து இந்த பிரதோஷ வழிபாடு அப்படின்றது வந்து சிவனுக்குரிய வழிபாடு வந்து ரொம்ப முக்கியம். அதாவது நீங்கள் பிரதோஷ விரதம் அன்று வந்து சிவன் கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்தாலும் சரி, அல்லது வீட்டில் இருந்தபடியே வந்து சிவபெருமான வழிபாடு செய்தாலும் சரி, அதாவது அது பிரதோஷ விரதத்தன்று வந்து வழிபாடு செய்கிறதுக்கு வந்து தவற விட்டவர்களாக இருந்தாலும் சரி, இந்த பரிகாரத்தை வந்து செய்து பலன் பெறலாம். உங்களுக்கு வந்து நிறைவேறாத வேண்டுதல், நிறைவேறாத ஆசை, நிறைவேறாத கனவு இப்படி எதுவும் இருந்தாலும் பரவாயில்லை, அந்த கோரிக்கையை வந்து நிறைவேற்றிக் கொள்வதற்கான சக்தி வாய்ந்த எளிமையான பரிகாரத்தை பற்றி தான் நாங்கள் இன்றைக்கு பார்க்க போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால், உங்களுடைய வேலையெல்லாம் முடிஞ்சு வந்து இரவு வந்து ஒரு டம்ளரில் வந்து சுத்தமான தண்ணீர் வந்து எடுத்துக்கொள்ளுங்கள். அந்த தண்ணீரை வந்து உங்கள் கைகளில் வந்து வைத்துக்கொண்டு உங்களுடைய கோரிக்கையை வந்து சொல்லுங்கள். கோரிக்கை ஏதாவது ஒன்றாக இருக்க வேண்டும். உதாரணத்துக்கு வந்து நல்ல வேலை கிடைக்கணும், உடல் ஆரோக்கியமாக இருக்கணும், பணப்பிரச்சனைகள் தீர வேண்டும், வருமானம் அதிகரிக்க வேண்டும், குடும்பத்தில் வந்து சந்தோஷம் நிலவ வேண்டும் என்று சொல்லி ஒரு வரியில் வந்து உங்களுடைய கோரிக்கைகளை வந்து 27 முறை வந்து சொல்லுங்கள். இதனை வந்து கோரிக்கையாக வந்து சொல்லாதீர்கள். ஒரு கோரிக்கையை தயவு செய்து வந்து சொல்லுங்கள். இல்லை என்று சொன்னால் பிரபஞ்சமே வந்து குழம்பிவிடும். தண்ணீரை வந்து கையில் வைத்து கொண்டே ஒரு கோரிக்கையை வந்து சொல்லிவிட்ட பிறகு சிவபெருமானை வந்து மனதார நினைத்து அந்த கோரிக்கையை வந்து உங்களுக்கு நல்லபடியாக நடந்து விட்டது என்று மனதில் வந்து நினைச்சு கொள்ளுங்க. உதாரணத்துக்கு வந்து நீங்கள் நல்ல வேலை கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி தேடிக்கொண்டிருக்கீங்க அப்படின்னு சொன்னால், நல்ல வேலை கிடைத்ததாகவும் அந்த வேலையில் வந்து நாளைக்கு நாம் சென்று சேர்ந்து வேலை செய்ய போகிறதாகவும் நினைத்து கொள்ளுங்க. அதாவது மவ சிவ என்ற சிவ மந்திரத்தை வந்து 108 முறை வந்து சொல்லிவிட்டு கையில் இருக்கும் தண்ணீரை வந்து நீங்கள் குடித்து விட வேண்டும். இவ்வளவுதான் இந்த பரிகாரம். அதாவது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், நீங்கள் சொன்ன மந்திரத்தையும் அந்த தண்ணீர் தன்னகத்தையும் வந்து உயர்த்து கொள்ளும். இந்த தண்ணீரை வந்து குடிக்கும் பொழுது நீங்கள் வேண்டிய வேண்டுதலை வந்து இந்த பிரபஞ்சமே வந்து சீக்கிரம் நிறைவேற்றி தருவதற்கு வாழ்த்துக்களையும் தெரிவிக்கும். நம்பிக்கையோடு அதாவது இரவு நேரத்தில் வந்து இந்த பரிகாரத்தை வந்து செய்யுங்கள். மறுநாள் வந்து காலையிலிருந்து இந்த வேண்டுதல் நிறைவேற்றுவதற்கு உண்டான முயற்சிகளை வந்து மேற்கொள்ள வேண்டும். உங்களுக்கு என்ன கோரிக்கை இருக்கிறது அதற்கு வந்து தகுந்தபடி வந்து நீங்கள் வேண்டுதலை வையுங்கள். அது உங்களுக்கு கண்டிப்பாக வந்து நல்ல பலனை வந்து தரும் அப்படின்னு சொல்லி கூறிக்கொள்கிறேன். இன்றைய ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் வந்து நாங்கள் வந்து சிவபெருமானனுடைய சக்தி வாய்ந்த நான்கு எழுத்து மந்திரத்தை பற்றி பார்த்திருந்தோம். பிரதோஷ விரதத்தன்று நாம் எப்படி வழிபாடு செய்யணும் அப்படின்றத பற்றியும் பார்த்திருந்தோம். இந்த ஆன்மீகம் சம்பந்தமான பதிவு கண்டிப்பாக உங்களுக்கும் பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். மற்றும் ஒரு ஆன்மீகம் சம்பந்தமான பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.